பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதினாறு மற்றும் பதினேழு. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுள் நிறைவாக குடிகொள்வதாக. முழு ஞானத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள். திருப்பாடல்களையும் புகழ் பாடல்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள். எதை செய்தாலும் எதை சொன்னாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த ஆண்டு முழுவதும் எங்களை அற்புதமாய் வழிநடத்தியதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த ஆண்டின் கடைசி நாளுக்குள் நாங்கள் கடந்து வந்து இருக்கின்றோம். இந்த ஆண்டு முழுவதும் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்திலே எவ்வளவோ போராட்டங்களும் பிரச்சனைகளும் கவலைகளும் கண்ணீரும் சோதனைகளும் வந்த பொழுது எங்களை தாங்கி எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்து உமது அற்புதமான வழியில் எங்களை வழி நடத்தி எங்களுக்குள் இருந்த அனைத்து தடைகளையும் அப்புறப்படுத்தி விசுபா விசுவாச கோளாறுகளை எடுத்து மாற்றி நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் இன்னும் அதிகமாய் உம்மை தேடி வழி நடக்க நீர் எங்களோடு கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி தகப்பனே. கொடுத்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்காக உமக்கு நன்றி. கணவருக்காக நன்றி, மனைவிக்காக நன்றி, வேலை வாய்ப்பிற்காக நன்றி. இருக்க இடமும் உண்ண உணவும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து இருக்கக்கூடிய சொந்த ஊரிலே வாழ வைத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எவ்வளவோ போராட்டங்களும் வேதனைகளும் வந்த பொழுது அவற்றின் நடுவிலே நாங்கள் உடைந்து போய்விடாதபடி, நாங்கள் அழிந்து போய்விடாதபடி எப்பொழுதும் என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து நடக்க நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த ஆண்டிலே எவ்வளவோ நிலநடுக்கம், இயற்கை சீற்றங்கள், மழை பொழிவுகள், காட்டாற்று வெள்ளங்கள் மற்றும் தகப்பனே அநேக உயிர் இழப்புகள், அநேக இடங்களிலே போர்களினால் இறந்த மக்களும் உண்டு தகப்பனே. ஆனாலும் ஆண்டவரே, எல்லாவற்றின் நடுவிலும் எங்களை உமது வல்லமைக்கு கீழ் கொண்டு வந்து நீர் உங்க எங்களை வேலி அடைத்து எங்களுடைய வலி வல கரத்தை பற்றி பிடித்து எங்களோடு கூட வழி நடந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, மீண்டும் ஒரு ஆண்டை காண எங்களுக்கு உதவி செய்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நேர்மையற்ற செயல்கள் செய்த பொழுதும் தொடர்ந்து உம்மிடம் இருக்க, உமது திரு சமூகத்தில் அமர்ந்து விழிப்போடு ஜெபிக்க, நன்றி உணர்வோடு உமக்கு நன்றி செலுத்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அநேக முறை நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தாமல் இருந்திருக்கலாம், தற்பெருமையோடு அலைந்திருக்கலாம். எதை செய்தாலும் நாங்கள் தான் இதை செய்தோம், எங்களுடைய திறமையினால் தான் செய்திருக்கிறோம் என்று சொல்லி நீர் கொடுத்த அந்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் புறக்கணித்து எங்களுடைய சொந்த நாட்டத்திலே சுய செயல்களிலே நாங்கள் அலைந்து திரிந்திருக்கலாம், சிலை வழிபாடு செய்திருக்கலாம், பேராசைக்கு இடம் கொடுத்திருக்கலாம், மற்றவர்களை கெடுத்திருக்கலாம், என் ஆண்டவருக்கு எதிராக செயல்பட்டு இருக்கலாம், குடும்பத்திலே ஒழுக்கற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம், மனைவியை கஷ்டப்படுத்தி இருக்கலாம், ஆண்டவரே கணவரை வேதனைப்படுத்தி இருக்கலாம், பிள்ளைகளுக்கு எரிச்சலூட்டி இருக்கலாம், மற்றவருடைய வாழ்க்கையை கெடுக்க புரணி பேசி இருக்கலாம். ஆண்டவரே, எங்களையே நீர் தங்கி இருக்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய எங்களுடைய உடலை நாங்கள் கரைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் தகப்பனே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்களில் நிலைத்து இருக்கவும், அனு தினமும் என் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து என் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கவும், இருளில் இருக்கக்கூடியவர்களை ஒளிக்கு கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய குடும்பத்திலே மாற்றம் வர வேண்டும். என் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வேண்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் பாவம் செய்திருக்கலாம், மனைவி பாவம் செய்திருக்கலாம், கணவர் பாவம் செய்திருக்கலாம், தாய் தந்தையர்கள் பாவம் செய்திருக்கலாம். அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இரக்கம் நிறைந்த தெய்வம் அல்லவா, நீர் எங்களை கைவிடாத தெய்வம் அல்லவா. உம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய பிள்ளைகளுக்கு குரல் கொடுத்து இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி பாவங்களை அகற்றக்கூடிய தெய்வம் அல்லவா. நாங்கள் வாசிக்கின்றோமே ஆண்டவரே. திருப்பாடல்கள் நூற்றி மூன்றாவது அதிகாரம் ஒன்பது பத்தாவது இறை வார்த்தையிலே, அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர் அல்ல, என்றென்றும் நிலை சின்னங்கொள்பவர் அல்லர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவது இல்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பது இல்லை என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுடைய குற்றங்களுக்கு ஏற்ப எங்களை தண்டித்தீர் என்றால் நாங்கள் எப்போமோ மாண்டு போயிருப்போம், இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. எங்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப நீர் எங்களை நடத்தியிருந்தால் நாங்கள் காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருந்திருப்போம், எளிதில் மாயக்கூடிய புகையை போல் இருந்திருப்போம். ஆனாலும் தகப்பனே, திக்கற்ற பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய எங்களுடைய வேண்டுதலுக்கு செவி கொடுத்து அனுதினமும் எங்களுடைய குற்ற பழிகளை நீரே சுமந்து கொண்டு தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறீரே சுவாமி. உம்மை தென்றலிட்டு வணங்குகிறோம் அப்பா. உமது பாதம் தொட்டு நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் என்னோடு இணைந்து இந்த ஒரு வருட காலமாக உம்மை நோக்கி ஜெபித்து விசுவாசத்தில் நிலைத்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நீர் செய்திருக்கக்கூடிய அற்புதங்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோருடைய உடலில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து மாற்றிடுவீராக. குடும்ப தடைகளில் இருந்து விடுதலை கொடுத்து இருக்கின்றீர், பாவ சிக்கலில் இருந்து விடுதலை கொடுத்து இருக்கின்றீர். பிள்ளைகளுக்காக ஜெபித்த நேரத்திலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்திருக்கின்றீர். குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்த பொழுது ஆண்டவரே, திருமணமாகி எட்டு ஒன்பது பத்து பதினைந்து வருடமான பிறகும் அப்பா மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்த பொழுதும் நீர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நன்றி அப்பா. என் ஆண்டவர் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இணைந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்திருக்கின்றீர். உமது உடன்படிக்கையை கடைபிடித்த மக்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து அங்கே நிலைத்திருந்து உள்ளத்தின் ஆழத்தை அறிந்து புரிந்து கொண்டு அவர்களை நீர் வழிநடத்தி இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தோல்வி என்பது கிடையாது. வெற்றி பெற்ற பிள்ளைகள் சில மணி துளிகளின் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நன்றி செலுத்தியிருக்கலாம், அதன் பிறகு மறந்து போயிருக்கலாம். அந்த தருணத்திற்காகவும் இது உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி நான் செபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்னும் அதிகமாக கடந்து வந்து ஆண்டவரே அவர்கள் வேதத்தை தியானிக்கவும் வரக்கூடிய ஆண்டியை அவர்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களே, ஐயோ இந்த வருடம் முதல் நாளிலே என்னுடைய வீட்டிற்கு திரும்புவேனாம், பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருப்பேனாம், புதிய ஆண்டை காண்பேனா என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. நோய்களை குணமாக்கி அற்புத சுகத்தை கொடுப்பீராக. திரு பாடல்கள் நூற்றி மூன்று மூன்றிலே சொல்லி இருக்கின்றீரே, உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார் என்று. உம்மால் மட்டுமே கூடும் தகப்பனே. பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி அவர்களை அற்புதமாய் அழைத்து வந்து குடும்பத்தோடு இணைந்து உம்மை போற்றி புகழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக தகப்பனே. இந்த வருடத்திலே மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். பத்திரிகை ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையிலும் இயற்கை சீற்றத்திலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த நாளிலும் அது மகனாகிய மகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. மீண்டும் புதிய ஆண்டை காண எங்களுக்கு உதவி செய்யுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.